உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாகலிங்கம் விதை போட்டு இந்த ட்ரேயில் வந்திருந்தாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வைப்பர் பிரெட்டில் நானே நர்சரி பை உருவாக்கணும்னு பதிவு போட்டிருப்பேன். அந்த பையில் பார்த்திங்கன்னா இருபத்தேழு கன்று வச்சாச்சு. அதுக்கப்புறம் நேற்று எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்திங்களா அந்த பஞ்சு மரம், அந்த கன்று ஒரு பத்து கன்று கிட்ட அதையும் பையில் போட்டு வச்சாச்சு. காலையில் நண்பர் நம்ம குருதி கொடையாளர் குருதி கொடையாளர் லோகநாதன் சொன்னார், பாதாம் மர கன்று இருக்குண்ணா அப்படின்ட்டு. போயிட்டு ஒரு ரெண்டு கன்று எடுத்துகிட்டு வந்தேன். அதையும் பார்த்திங்கன்னா பையில் வச்சாச்சு. இன்னும் நாகலிங்கம் வந்துட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் வர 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 இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து மறுபடியும் பையில் போட்டு எடுத்து வச்சோன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி நாலு கன்று வச்சது. எல்லாத்தையும் உருவாக்கிட வேண்டியது தான். நன்றி, வணக்கம். எழில் வனம் அறக்கட்டளை, மறைமலை நகர். நன்றி.